தாரா பலன்கள் பற்றி பார்த்துடலாம். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உண்டான தாரை பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஃபஸ்ட்டு செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக கொடுக்கக்கூடியது இந்த, அதாவது சிவனுடைய வழிபாடும் நரசிம்மரோட வழிபாடும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. இதை தொடர்ந்து செய்யும் பொழுது நமக்கு வெளியிருந்து ஒருத்தங்க நம்மளை பூஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கண்திருஷ்டியால் ஒரு பிரச்சனை வருது, உடல் உபாதையிலிருந்து காப்பாற்றிக்கிறது, நமக்கு செல்ஃப் ப்ரொடெக்ஷன் தேவைப்படுது அப்படின்னு பார்க்கும்பொழுது கண்டிப்பான முறையில் இந்த ரெண்டு தெய்வங்களோட வழிபாடுன்றது நமக்கு நல்ல வழி காட்டும். அடுத்து ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட், சம்பத்து தாரை, அதாவது பண ரீதியான தடைகளை தீர்த்து நல்லபடியாக வரவு வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம் இல்லையா? அதற்கான வழிபாடு ராமருடைய வழிபாடும் முருகருடைய வழிபாடும் தொடர்ந்து செய்கிற பட்சத்தில் நமக்கு கண்டிப்பான முறையில் பணத்தடைகள் நீக்கும். ஒரு வேலைக்கு போகிறோம், நமக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு சம்பளம் உயர்வு எதுவும் கிடைக்க மாட்டேங்குது, தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயம் இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த ராமர் பட்டாபிஷேகம் ஃபோட்டோ ஒன்று வச்சுக்கோங்க மொபைலில். அது அடிக்கடி உங்கள் கண்ணில் படுற மாதிரி இருக்கட்டும். வீட்டில் அந்த படம் இருந்தாலும் விளக்கேற்றி நீங்கள் வேண்டுதல் பண்ணிக்கோங்க. இதை தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது பண முன்னேற்றம்ன்றது கண்கூடாக தெரியும். அடுத்து சேமதாரைகள். சேமதாரைகள் வந்து பார்த்திங்கன்னா பூர்வ ஜென்ம கர்மங்கள் காரணமாக சில கஷ்டங்கள் நம்ம அனுபவிச்சுட்டே இருக்கோம். அதிலிருந்து நம்ம நிவர்த்தி அடையிறதுக்கு, அதிலிருந்து பிரச்சனை இல்லாமல் நம்மளை காத்துக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஷிரடி பாபாவோட வழிபாடு தாராளமாக பண்ணலாம். அதே மாதிரி வராகர் வழிபாடும் பண்ணலாம். வராகர் வழிபாடு, அதே சமயத்தில் நீங்கள் வராகி வழிபாடும் பண்ணலாம். இந்த தெய்வங்கள் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு பூர்வீக கர்மாக்கள்லேருந்து ஒரு நிவர்த்தி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சாதகதாரை. சாதகதாரை அப்படின்ற கடவுள் வந்து நமக்கு எது சாதகத்தில் வருதோ அந்த தாரையை பயன்படுத்துகிற பட்சத்தில் எல்லா சூழ்நிலைகளும் நெகட்டிவாக இல்லாமல் பாசிட்டிவாக நமக்கு சாதகமாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் உங்களுக்கு வர்ற கடவுள் பார்த்திங்கன்னா சிவலிங்க வழிபாடும் அதுக்கப்புறம் ஆண்டாள் வழிபாடும் வருது. இந்த வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. வீட்டில் இந்த படங்கள் வச்சு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்கள். மொபைலில் வால்பேப்பராகவோ இல்லை லாக் ஸ்க்ரீனாவோ வச்சுக்கிட்டு, அதாவது நான் சொல்கிற மாதிரி சம்பத்து தாரையும் சாதகதாரையும் லாக்கில் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து வால்பேப்பரில் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. எப்பயுமே மொபைல் இல்லாமல் எங்கேயும் போகிறதில்லை அப்படிங்கிற காரணத்தினால அதை நீங்கள் அந்த வால்பேப்பராக செட் பண்ணும்போது கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. ஸோ இந்த சாதகதாரை கடவுள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்கள் ஆண்டாள் வழிபாடு, அதுக்கப்புறமா சிவலிங்க வழிபாடு பண்ணுங்கள். தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்து மித்ரதாரைகள். மித்ரதாரைகளில் கிருஷ்ணரும் பெருமாளும் வருது. இந்த இரண்டு கடவுளை தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வந்து தோல்ற சமயத்தில் நமக்கு தோள் கொடுத்து காப்பாற்றுறதுக்கு உண்டான ஒரு சக்தி நமக்கு கிடைக்கும். அதாவது நமக்கு கண்ணுக்கே தெரியாத ஒரு சப்போர்ட் லைன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான சூழ்நிலையை இந்த மித்ரதாரைகள் நமக்கு செஞ்சு கொடுக்கும். ஸோ இந்த தெய்வங்களெல்லாம் வழிபாடு நம்ம தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் நமக்கான நல்ல விஷயங்கள் தானே தேடி வரத்துக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக உருவாகும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் திருவாதிரை நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் புனர்பூச நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.